நல்லது பண்ண வந்தீங்களா, ஜெயிக்க வந்தீங்களா?
ஜெயிச்சாதான் நல்லது பண்ண முடியும்.
அது ஜெயிக்காமலே பண்ணலாமே.
ஜெயிக்காம எப்படி பண்ண முடியும்?
நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறாமலேயே மதுரை நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு தஞ்சை பெருவுடையார் கோயில தமிழை கோபுரத்துக்கு ஏற்றியது. நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு இருப்பதனாலதான் பரந்தூர் விமான நிலையம் இன்னைக்கு வரைக்கும் வர முடியல. நாம் தமிழர் கட்சினாலதான் 8 வழிச்சாலை வர முடியல. நாம் தமிழர் கட்சினாலதான் எண்ணூர் விரிவாக்கம் இன்னைக்கு தடைபட்டு இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி இருப்பதனாலதான் கனிம வள சுரண்டல், ஆற்றுமணல் கொள்ளைக்கு எதிராக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அப்போ ஒரு கட்சி ஆட்சிக்கு வராமலே மக்கள் மத்தியில போராடி தடுக்கிறோம். அரிட்டாப்பட்டிக்குள்ள தடையை மீறி போய் நின்ன ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான்.
எவ்வளவு வழி தாங்கி நிக்கிறோம் நாங்க. எண்பத்து காலத்துக்கு லட்சக்கணக்கான மக்களை கொன்னு குவிச்சான். கேட்க நாதி கிடையாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.